வணக்கம். திண்டுக்கல் சிறுமலை பல்லுயிர் பூங்காவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் ஆய்வு. சிறுமலை திண்டுக்கல்லிற்கு மிக அருகில் அமைந்துள்ள சுற்றுலா தலமாகும். இங்கு பல்லுயிர் பூங்கா அமைப்பதற்கான பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டது. கிடப்பில் போடப்பட்ட பல்லுயிர் பூங்காவின் பணிகள் மீண்டும் துவங்கியது. கடந்த வாரம் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை புரிந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் துவக்கி வைத்தார். இந்த பூங்காவினை இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் மாவட்ட வன அலுவலர் சதீஷிடம் பல்லுயிர் பூங்காவின் கட்டமைப்புகள் குறித்தும் சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் அவர்களின் பாதுகாப்பு குறித்தும் கேட்டறிந்தார். பூங்காவின் ஆய்வு குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: கடந்த வாரம் தமிழக முதல்வர் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை புரிந்த பொழுது சிறுமலையில் அமைந்துள்ள பல்லுயிர் பூங்காவினை ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டில் துவங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக பல்லுயிர் பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மிகப்பெரிய சுற்றுலா தலமாக அமைந்துள்ளது. அதற்கு இணையாக மற்ற பகுதிகளையும் வளப்படுத்தும் விதமாக சிறுமலையையும் சுற்றுலா தலமாக மாற்றி வருகிறோம். சிறுமலை திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்களில் சென்றடையக்கூடிய வகையில் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் செல்வதற்கு ஏற்ற இடமாக உள்ளது. நூத்தி இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள இந்த பல்லுயிர் பூங்காவில் இரண்டு கண்காணிப்பு கோபுரம், இரண்டு சிறுவர் பூங்காக்கள், பட்டாம்பூச்சி விளக்க பகுதி உள்ளிட்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் பகுதிகள் காண்பதற்கு உள்ளது. வன அலுவலர் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் பல்வேறு ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு பல்லுயிர் பூங்காவிற்கு நேற்று ஏழாயிரம் சுற்றுலா பயணிகளும் இன்று ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளும் வருகை புரிந்துள்ளனர். இனி வரும் காலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் என்ற நோக்கில் வனத்துறை சார்பில் பல்வேறு உட்கட்டமைப்பு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பூங்கா இயங்கும். இந்த நேரம் சுற்றுலா பயணிகளில் பாதுகாப்பாகவும் வனப்பகுதியில் அமைந்துள்ள உயிரினங்களின் பாதுகாப்பிற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நேரத்தை நீட்டிப்பு செய்வதற்கான முயற்சிகள் வனத்துறையுடன் கலந்து ஆலோசித்து எடுக்கப்படும் என்று கூறினார். பூங்காவில் சிற்றுண்டிகள் அமைப்பதற்கு மகளிர் சுய உதவி குழுக்களும் வனத்துறையும் இணைந்து செயல்பட்டு வருகின்றனர். இங்கு பழங்குடியின மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
Snow Music Studio. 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 Snow Music Studio.